அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் ஆவணி மாதம் 8ஆம் தேதி இரவு 1:16 சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி வரை கேது பகவானுடன் இணைந்து குரு பார்வையில் நேச நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். கோச்சாரத்தில் 9 நவகிரகங்களுக்கும் நீச்சம் உண்டு. கிரகங்கள் மாதம் ஒவ்வொரு வீடாக பெயர்ச்சியாகி வருடத்தில் ஒரு மாதம் நேச நிலையை அடையும். குரு பார்வையில் சுக்கிரன். குரு பகவானை பற்றியும் சுக்கிர பகவானை பற்றியும் ஒரு சிறு விளக்கமாக காணலாம். குரு பகவான் தேவர்களுக்கெல்லாம் குரு, சுக்கிர பகவான் அசுரர்களுக்கெல்லாம் குரு. 9 நவகிரகங்களில் முக்கியமாக சுப கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் குருவும் சுக்கிரனும். சுய ஜாதகத்தில் குரு சுக்கிரன் இணைவோ குரு பார்வையில் சுக்கிரனோ அமர்ந்த ஜாதகர்களுக்கு வாழ்நாள் பலனாகவோ இதை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அது உங்களுக்கு பொருந்தும். குரு அப்படின்னா ஆசைக்கு தடை போடக்கூடியவர், சுக்கிரன் அப்படின்னா ஆசைகளை தூண்டிவிடக்கூடியவர். குரு முழு சுப கிரகம். இருக்கும் வீட்டை விட பார்க்கும் வீட்டுக்கு பலம் அதிகம். தனித்த குருபகவான் பார்வையில் கேதுவுடன் சுக்கிர பகவான் சேர்ந்து நேசம் பெறக்கூடிய அமைப்பு. சுக்கிரனுக்கு நேச வீடு கன்னி, அது கேதுவுடன் கூட்டணி சேர்கிறார். சுக்கிரன் ஆசையை தூண்டுபவர். காதல், கல்யாணம், ஆடம்பரம், சுகபோகக்காரகன் சுக்கிர பகவான். குரு பார்வையில் சுக்கிரன் அமரும்போது குரு சுக்கிரன் ஒரு ராசியில் சேர்ந்தாலோ அல்லது குரு பார்வையில் சுக்கிரன் அமர்ந்தாலோ மழை அளவு குறையும். செழுமையாக பசுமையாக இருக்கக்கூடிய பூமியும் வறட்சியாக காய்ந்து விடும். கிராமப்புறங்களில் பழமொழி சொல்வார்கள், ஆசை இருக்கு அரசனாக, அமுசம் போட்டிருக்கு எருமை மேய்க்க அப்படின்னு. குரு பார்வையில் சுக்கிரனோ குரு சுக்கிரன் கூட்டணியோ இருந்துச்சுன்னா நம்முடைய ஆசைகள் எதிர்பார்த்த மாதிரி நிறைவேற்றி கொள்ள முடியாது. ஒரு மனிதன் தன்னுடைய ஆசைகளை துறந்து சந்நியாசம் ஆன்மீக வழியில் செல்ல வைப்பது குரு சுக்கிரன் சேர்க்கை. குரு பார்வையில் சுக்கிரன் ஒழுக்கமான இல்லறத்தை ஏற்படுத்தாது. வயது கூட குறைவான பெண்கள் தொடர்பு ஏற்படும். குரு சுக்கிரன் கூட்டணியோ குரு சுக்கிரன் பார்வையிலோ இருக்கும்போது பெண்களை மதிக்க வேண்டும். பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். காளியம்மன், மாரியம்மன் இப்படி பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். பெண்களிடம் அடுத்த 25 நாட்கள் சாபம் வாங்காமல் இருக்க வேண்டும். இது 12 ராசி அன்பர்களுக்குமே. குருபகவான் பார்வையில் சுக்கிரன் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் துறையிலும் கதறவிடும், குடும்ப வாழ்க்கையில் ஏங்க வைக்கும். இது 12 ராசி அன்பர்களுக்குமே. மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். மகர ராசிக்கு 5, 10ஆம் வீட்டிற்கு அதிபதியானவர் சுக்கிரன். கடந்த 26 நாட்களாக மகர ராசிக்கு 8வது வீட்டிலே அஷ்டமத்திலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்தார். கோச்சாரத்திலே சுக்கிரன் கெடக்கூடிய இடம் என்று பார்த்தால் ராசிக்கு 6, 7, 10ஆம் வீடுகளில் வரும்போது சுக்கிர பகவானுடைய பலன் எதிர்பலனாக நமக்கு கிடைக்கும். மற்றபடி எல்லா வருடமும் கன்னி ராசியில் சுக்கிரன் வரும்போது அவர் நேசம் அடைந்து விடுவார். சுக்கிர பகவானுடைய முழு பலமும் இழந்து விடும். மகர ராசி என்பதற்கு 9ஆம் இடமான பாக்கியத்திலே கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சுக்கிரன் நேச நிலையில் குரு பார்வையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். மகர ராசிக்கு 5, 10ஆம் வீட்டிற்கு அதிபதி. உங்கள் மகன் மகள் பிள்ளைகளிடம் கொஞ்சம் எதிர்வாதம், கருத்து வேறுபாடு எல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. நீங்கள் சொன்ன பேச்சை உங்கள் பிள்ளைகள் கேட்காமல் போகலாம். உங்களுக்கு எதிர்ப்பாக நடக்கலாம். உங்கள் மகன் மகள் பிள்ளைகளிடம் கொஞ்சம் அனுசரிப்பு தேவை. 10ஆம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் இருக்கும்போது இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு வழியில் வேலை இல்லாமல் கூட போகலாம். வேலை கிடைக்கும், வேலை கிடைக்காது. இதுவரை வேலையில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஓவராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் வேலை பளு குறையும். இதுவரை வேலை இல்லாமல் வீட்டில் இருந்தவர்கள், விவசாயிகளை எடுத்துக்கிட்டால் கூட விவசாயத்தில் வேலை இல்லாமல் கடந்த ஒரு மாதமோ 10 நாளோ வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் இப்போ அதிகமாக கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய நிலை அமைப்பு இருக்கும். அதனால் கை கால் எலும்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பணிச்சுமை குறையும்.
இரண்டு பலனாய் கொடுக்க போகிறார். ஏன்னா குரு பார்வையில் சுக்கிரன் இருக்கும்போது மழை கனமழை பொழிந்தால் விவசாயத்தில் வேலை இருக்கும். மழையே இல்லைனாலும் விவசாயத்துலேருந்து காட்டை பார்க்கவே முடியாது. பயிரெலாம் வந்து காஞ்சி வதங்கி தொங்குனுச்சுன்னா காட்டை பார்த்தாவே கண்ணில் தண்ணி வரும். இப்போ வந்து விவசாயிகள் வானம் பார்த்த பூமியில் மேட்டாங்காடு வெள்ளாமை செய்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கதற மாதிரியான நிலை இருக்கும். மழை வரல, அதனால் வந்து பயிரெலாம் உதவுது அப்படின்னு கொஞ்சம் கதற மாதிரியான நிலை இருக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் இருக்கும்போது நம்ம பேச்சை நம்ம பிள்ளைகள் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு கொஞ்சம் அவங்கள நினச்சி கொஞ்சம் ஏங்குற மாதிரி மகர ராசி என்பளுக்கு இருக்கும். பிள்ளைகளை நினச்சி ஒரு குழப்பம், நீங்கள் செய்கின்ற வேலை விவசாயத்தில் பயிர்களை நினச்சி ஒரு கதறல் மகர ராசி என்பளுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி மூலம் ஏற்படுகிறது. பத்தாம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி என்பர்கள் இப்போ இருக்கின்ற வேலையில் வருமானம் வருதோ வரலையோ, தினந்தோறும் வேலைக்கு சென்று கொண்டிருப்பவர்கள் வேலையை விட்டுட்டு வரலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கிறது. இப்போ வந்து சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது கொஞ்சம் பரவாயில்ல, ஆறுதல், கை செலவுக்கு பணம் வருது, பெரும்பாலும் கஷ்டங்கள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் ஏழரை நாட்டு சனி முழுமையாக முடிஞ்சால் தான் அடுத்து ஒரு வருடம் ஏழரை நாட்டு சனி முடிந்தும் மறுபடியும் ஒரு வருடம் மீண்டும் கஷ்டம் இருப்பது போல தான் இருக்கும். மூன்றாவது வீட்டிற்கு சனி வந்து ஒரு வருடம் கடந்த பிறகு உங்களுடைய கஷ்டங்கள் முழுவதும் தீரும். இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. மகர ராசிக்கு ஆறாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். சுக லாபாதிபதி ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது பெரிய அளவு செவ்வாய் வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறார். பகை, கடன், நோய், எதிர்ப்புகளை எல்லாம் தவிடுபொடியாக்கி விடுவார். உங்கள் கை ஓங்கி நிற்கும், உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கிறது. ஆறாம் வீட்டிலே செவ்வாய் இருக்கும்போது எப்படி வந்து உங்களுடைய உழைப்புக்கேற்ற வருமானம் உண்டு, வேலை தொழில் மூலம் உங்களுக்கு சம்பாத்தியம் உண்டு. கஷ்டப்பட்டாவது அன்றாட வருமானம் பெற்று விடுவீர்கள். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சுக்கிரன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது மனக்குழப்பம் அடையாமல் பார்த்துங்க. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. பெரும்பாலும் இளைஞர்கள், காதலித்து கொண்டிருப்பவர்கள், காதலர்களுக்குள் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. திருமண வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் செட் ஆச்சுன்னா திருமணம் செய்துக்கிங்க. இது வேணாம், அது வேணாம், இது வேணாம் அப்படின்னு காலத்தை கடக்காதீர்கள். ஏன்னா உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கிறது. ஐந்து குடையவர் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது கேதுவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். கேதுவுடன் சேரக்கூடிய கிரகங்களை கேது வந்து அவர் வழிக்கு இழுத்து விடுவார். அதனால் வந்து இப்படியும் நடக்கும், அப்படி நடக்கும், நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும்.
மகர ராசி என்பர்கள் நல்லதை மட்டும் எடுத்துங்க, கெட்ட விஷயங்களை நீங்களே மறந்துடுங்க. அதை வந்து குத்தி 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 நோண்டி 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 முந்தா நேற்று நடந்தது போன வருஷம் நடந்தது எல்லாமே குடும்பத்தில் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து நீங்களும் குழம்பி மற்றவர்களையும் குழப்பி குடும்பமே ஒரு மன விரக்தியாக சந்தோஷம் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மகர ராசி என்பர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மனம் வந்து சந்தோஷம் குறைவதற்கான வாய்ப்புகள் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஏற்படுத்துகிறது. பழைய விஷயங்கள் கடந்த விஷயங்களை பேசி பேசி சந்தோஷம் நிம்மதிகளை நீங்கள் வந்து கெடுத்து கொள்ளாதீர்கள். கொஞ்சம் வந்து அனுசரிப்பு வந்து மகர ராசி என்பதற்கு தேவை. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.